இப்பொழுது கடந்த பதினைந்து முகாம்.
தெரியும், கடந்த ஒரு ஆண்டு காலமாக மிக சிறப்பாக நடைபெற்று மக்களுடன் முதல்வர் திட்டம் விரிவாக்கமாக செஞ்சாலும் ஆங்காங்கே எங்கெந்த இந்த பகுதியில் மக்கள் இருக்காங்களோ மனுக்களை பெறப்பட்டு உடனடியாக தீர்வு கண்டுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு மனு மாநகராட்சி ஃபுல்லாகவே வாங்கப்பட்டுள்ளது. அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், முத்தியாபுரமாக இருக்கட்டும், அடிப்படை தேவைகளை கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டும் செய்யவில்லை. அப்படி மாநகராட்சியோட இணைக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒம்பது தான் வருஷம் இணைக்கப்பட்டது. பத்தாண்டு செய்யாமல் இருந்தோன்னே இப்போ முதலமைச்சர் உத்தரவுக்காங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்ததில் அது குடி தண்ணீர் ஏற்கனவே இங்கே இருபத்தி நாலு நேரம் கணக்கில் தான் வந்துக்கிட்டே இருக்குது. டேங்க் திறந்தே தான் இருக்குது, போய்கிட்டு இருக்குது. அது போக வந்து எந்தெந்த இடத்துல சின்ன சின்ன சாலையாக இருந்தது, நாலு அடி அஞ்சு அடி, அதில் எல்லாமே பவர் பிளாக் சாலை எடுத்தாச்சு. அது கிட்டத்தட்ட நான் உங்கள் கணக்குப்படி தொண்ணூத்தொம்பது சாலை மிச்சம் இருக்குது. இருந்தாலும் அந்த சாலை எல்லாமே மிக விரைவில் பணி நடைபெற்றுட்டு இருக்கு, முடிவு கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த நடக்கும் பணி நம்ம சவுத் சோன் தூத்துக்குடியில் உள்ள அறுபது வார்டும் அறுபது வார்டுக்கும் எல்லாமே ஈக்குவலாக என்னென்ன உண்டோ ஈக்குவலாக இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் அந்த பணி நடைபெற்று இருந்து இங்கேயும் ஒரு மகளிர் பூங்கா மிக விரைவில் அது வந்துடும், இன்னும் ரெண்டு மாதத்தில் பயன்பாட்டுக்கு வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த டி அடிஷன் சென்டர், அதாவது நம்ம மாநகராட்சி சார்பாகவே சிஎஸ்ஆர் நிதியிலையும்.
எங்க அப்பா எங்க அம்மாவும் மட்டும்தான்.